நாம இப்ப பார்க்க போறது பதினெட்டாம் நூற்றாண்டின் மத்திய பகுதி. அதாவது கிழக்கிந்திய கம்பெனி வெறும் ஒரு வியாபார கூட்டமா இல்லாம ஒரு பெரிய அரசியல் சக்தியா மாறிட்டு இருந்த நேரம். அது வாய்ப்புகளும் ஆபத்துகளும் ஒரு சேர இருந்த ஒரு காலம். சரி, இந்த அதிகார போட்டிகளுக்கு நடுவுல கம்பெனியோட ஒரு பெரிய ராணுவ அதிகாரியான கர்னல் ஹெரான் ஒரு கடுமையான ராணுவ நீதிமன்ற விசாரணையை சந்திக்க வேண்டியிருந்தது. யோசிச்சு பாருங்க, இவ்ளோ செல்வாக்கு மிக்க கர்னல் அலெக்சாண்டர் ஹெரான் மேல திடீர்னு எதுக்கு விசாரணை நடத்தணும்? அவரோட வீழ்ச்சிக்கு காரணமா இருந்த அந்த மர்மம் தான் என்ன? வாங்க, இந்த ஆதாரங்களை நாம ஒன்னொன்னா பார்க்கும்போது இது வெறும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு மட்டும் இல்ல, அதுக்கு பின்னால ஒரு பெரிய அதிகார விளையாட்டு நடந்திருக்குங்கிறது நமக்கே புரியும்.
இந்த முழு விசாரணைக்குமே தொடக்கப்புள்ளி எது தெரியுமா? கம்பெனிக்கு கிடைச்ச சில முக்கியமான சாட்சிகளோட ஒப்புதல் வாக்குமூலங்கள் தான். அந்த வாக்குமூலங்கள் தான் கர்னல் ஹெரானை சுத்தி ஒரு இறுக்கமான வலைய பின்ன ஆரம்பிச்சது.
இந்த கேஸ்ல ரொம்ப முக்கியமான அசைக்க முடியாத சாட்சிகளா நின்னவங்க இவங்க தான். கேப்டன் லீ, கேப்டன் லின், மான்செல், அப்புறம் நவாபோட பக்ஷி, அதாவது அவரோட தலைமை நிதி அதிகாரியோட பிராமண உதவியாளர். இவங்க கொடுத்த ஒவ்வொரு வாக்குமூலமும் ஹெரானுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு பலமான அஸ்திவாரத்தை போட்டது. சரி, இந்த சாட்சியங்களோட அடிப்படையில விசாரணை குழு கர்னல் ஹெரான் மேல மூணு அடுக்குடுக்கான நிதி முறைகேடு குற்றச்சாட்டுகளை பதிவு செஞ்சாங்க. அதுல ஒவ்வொன்னும் அவரோட நம்பகத்தன்மைய பெரிய அளவுல கேள்விக்குள்ளாக்குச்சு. முதல் குற்றச்சாட்டு பணத்தை கையாடல் செஞ்சது. அதாவது திருநெல்வேலியில நவாபோட சகோதரரான மாபோஸ்கான் கர்னல் ஹெரான் கிட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த பணத்துல ஒரு பெரிய பண்டு கம்பெனியோட கருவூலத்துக்கே வந்து சேரல.
இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட். கொடுக்கப்பட்ட அந்த ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய்க்கும் ரசீதுகள் இருந்திருக்கு. ஆனா கணக்கை சரிபார்க்கும்போது சரியா முப்பதாயிரம் ரூபாய் காணாம போயிருக்கு. இதுதான் ஹெரானுக்கு எதிரான முதல் உறுதியான, மறுக்கவே முடியாத ஆதாரம்.
இரண்டாவது குற்றச்சாட்டு இதைவிட இன்னும் அதிர்ச்சிகரமானது. அது உள்ளூர் பாளையக்காரர்கள் கிட்ட இருந்து, அதாவது அந்த பகுதியோட குறுநில ஆட்சியாளர்கள் கிட்ட இருந்து வரியா வசூலிக்கப்பட்ட ஒரு பெரிய தொகையை பத்தினது. எழுபத்தி மூவாயிரம் ரூபாய். யோசிச்சு பாருங்க, கம்பெனியோட அதிகாரிங்க பேர்ல ஹெரான் இந்த வரி பணத்தை வசூல் பண்ணிட்டு திடீர்னு இந்த பணம் கம்பெனிக்கு சொந்தமானது இல்ல அப்படின்னு சொல்றாரு. இன்னும் விசித்திரமா அந்த பணத்தை மாபூஸ்கான் கிட்ட கொடுத்துடுன்னு தனக்கு கீழே வேலை செய்யற கேப்டன் லீக்கு உத்தரவு போடுறாரு. இது விசாரணை குழுவோட சந்தேகத்தை உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போச்சு.
மூணாவது குற்றச்சாட்டு ரொம்ப நேரடியானது. இது ஏதோ கணக்கு வழக்குல நடந்த தப்பு கிடையாது. இது கர்னல் ஹெரான் அப்பட்டமா தன்னோட சொந்த லாபத்துக்காக கம்பெனி பணத்தை எடுத்ததை பத்தினது.
கடைசியா இந்த இருபதாயிரம் ரூபாய் எந்த ஒரு சந்தேகத்துக்கும் இடமில்லாம அவரோட தனிப்பட்ட செலவுகளுக்காக கையாடல் செய்யப்பட்டதா கண்டுபிடிக்கப்பட்டது.
இப்போ விசாரணை குழு முன்னாடி ஹெரானோட நிதி மோசடிகளை நிரூபிக்கிற மூணு தெளிவான குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு.
இவ்வளவு ஆதாரங்கள் ஒன்னு சேர்ந்த உடனே கர்னல் ஹெரான் மேல அழுத்தம் பயங்கரமா அதிகமாச்சு. இந்த இக்கட்டான சூழ்நிலையை அவர் எப்படி சமாளிச்சாரு? இங்கதான் அவர் தன் வீழ்ச்சிக்கான விதையை தானே விதைச்சாருனே சொல்லலாம்.
பாருங்க, செப்டம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல கம்பெனி விளக்கம் கேக்குது. அடுத்த மூணே நாள்ல செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஹெரான் அனுப்புன பதில் அவர் இதுக்கு முன்னாடி அனுப்புன கடிதங்களுக்கு சுத்தமா சம்பந்தமே இல்லாம முரணா இருந்துச்சு. ஒரே வாரத்துல செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த முரண்பாடோட தீவிரத்தை உணர்ந்த கம்பெனி ஒரு அதிகாரப்பூர்வ விசாரணை குழுவை உடனே நியமிச்சது.
விசாரணையோட அதிகாரப்பூர்வ குறிப்பிலிருந்து வர்ற இந்த வாக்கியத்தை கேளுங்க. அவரது பதில்கள் பெரும்பாலும் அவரது முந்தைய கடிதங்களுக்கு முற்றிலும் முரண்பட்டதாக இருந்தன. அதாவது ஹெரான் வேற யாரோட சாட்சியத்தாலையும் இல்ல, தன்னோட சொந்த வார்த்தைகளாலேயே வலையில சிக்கிக்கிட்டாரு. இது விசாரணை குழுவோட வேலையை ரொம்பவே சுலபமாக்கிடுச்சு.
இப்போ விசாரணை குழுக்கிட்ட சாட்சிகள் இருக்காங்க, வாக்குமூலங்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஹெரானோட முரண்பட்ட கடிதங்களே ஒரு பெரிய ஆதாரமா இருக்கு. அவங்களோட இறுதி முடிவு என்னவா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
கொஞ்சம் யோசிங்க. ஒரு ராணுவ அதிகாரியோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போற அந்த தீர்ப்பு என்னவா இருந்திருக்கும்? இவ்வளவு ஆதாரங்களுக்கு பிறகு அவங்க என்ன முடிவு எடுத்திருப்பாங்க?
தீர்ப்பு ஒரே வார்த்தையில வந்தது, குற்றவாளி. ஆமா, கர்னல் ஹெரான் மேல இருந்த எல்லா குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டதா ராணுவ நீதிமன்றம் ஒரு மனதா தீர்ப்பளிச்சது. இந்த தீர்ப்பு வெறும் பண மோசடிக்காக மட்டும் கொடுக்கப்படல. அவர் கம்பெனியோட நேரடி உத்தரவுகளை மீறி இருக்காரு. தன்னோட படையெடுப்போட உண்மையான நோக்கங்களை திசை திருப்பி இருக்காரு. ஒரு ராணுவ அதிகாரிக்கு அழகில்லாத முறையில நடந்துகிட்டாரு. இது எல்லாத்தையும் விட நத்தங்காட்டுல நடந்த போர்ல போர்க்குற்றங்கள் செஞ்சதாவும் அவர் மேல கடுமையான தீர்ப்பு வழங்கப்பட்டது.
இதோட இறுதி விளைவு என்ன? கர்னல் அலெக்சாண்டர் ஹெரான் கிழக்கிந்திய கம்பெனியோட சேவையிலிருந்து நிரந்தரமா வேலையை விட்டு நீக்கப்பட்டார். தென்னிந்தியாவுல ஒரு காலத்துல அசைக்க முடியாத சக்தியா இருந்த ஒரு ராணுவ அதிகாரியோட வாழ்க்கை அதோட முடிவுக்கு வந்தது.
ஆக இந்த கதை நம்ம முன்னாடி வைக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். கர்னல் ஹெரானோட வீழ்ச்சி ஊழலுக்கு எதிரான நீதியோட வெற்றியா, இல்ல கிழக்கிந்திய கம்பெனிக்குள்ள நடந்த அதிகார போட்டியில அவர் ஒரு பகடைக்காயா மாற்றப்பட்டு திட்டமிட்டு வீழ்த்தப்பட்டாரா? இந்த நிகழ்வு காலனித்துவ இந்தியாவோட சிக்கலான அரசியலையும் அதிகாரத்தோட இருண்ட பக்கத்தையும் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது.